வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. நம்ம நாட்டில் அரசியல் களம் அப்படின்றது பரபரப்புக்கு பஞ்சமில்லை அப்படின்னு ஒரு பக்கம் வாக்கு திருட்டு, இன்னொரு பக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட கூட்டணி யார் கூட அமைய போகுது, இன்னொரு பக்கம் வந்து தூய்மை பணியாளர்களோட போராட்டம் அப்படின்னு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் பிரச்சனைக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் போயிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் தெருநாய்களுக்காக வந்து ஆதரவாகவும் எதிராகவும் பல போராட்டங்களும் இப்ப வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் உச்ச நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பு தான். அப்படி என்ன தீர்ப்பு சொன்னாங்க, இப்ப ஏன் நாடு முழுக்க தெருநாய்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்ன நிகழ்வா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில் வீடியோ நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது Info three sixty six. India முழுக்க தெருநாய்களால பாதிக்கப்படக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. முக்கியமா DELHIல நடந்த ஒரு தெருநாய் சம்பவத்தினாலதான் உச்ச நீதிமன்றமே வந்து தானா முன் வந்து ஒரு கேஸை வந்து போட்டிருக்காங்க. அதுல அவங்க தீர்ப்புமே கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் எட்டு வாரத்துல வந்து DELHIல இருக்கக்கூடிய எல்லா தெருநாய்களையுமே காப்பகத்துல அடைக்கணும். அதுக்காக நீங்க ஒரு ஸ்பெஷல் டீமை வந்து அரேஞ்ச் பண்ணாலும் பரவாயில்ல, என்ன பண்ணியாவது இன்னும் எட்டே வாரங்கள்ல அங்க இருக்கக்கூடிய எல்லா தெருநாய்களையுமே நீங்க காப்பகத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இது மட்டும் இல்லாம அந்த காப்பகத்துல இருந்து அந்த தெருநாய்கள் தப்பிக்கவே கூடாது. இதுக்காக சிசிடிவி சர்வைலன்ஸுமே அங்க வைக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த தெருநாய்களை யாரும் வந்து அடாப்ட் பண்ணிக்கவும் கூடாது, அதாவது தத்தெடுத்துக்கவும் கூடாது அப்படின்னு பல அதிரடியான விஷயங்களை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ண உடனே நிறைய பேர் இதுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்புகளும் வந்து கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தெருநாய்களும் நம்மள மாதிரி பூமியில வாழக்கூடிய ஒரு ஜீவன்கள் தான். அதுகளுக்கு வந்து இந்த மாதிரி மனிதாபிமானம் இல்லாத ஒரு விஷயத்த வந்து எப்படி வந்து பண்ண முடியும் அப்படின்னு விலங்குகள் உரிமை ஆய்வாளர்கள் வந்து போராட்டம் பண்ணமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு தீர்ப்பு வந்து கொஞ்ச நேரத்திலே வந்து DELHI India gate முன்னாடி எல்லா விலங்குகள் உரிமை ஆய்வாளர்களுமே வந்து போராட்டத்துல குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல நீதிபதிகள் கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தெருநாய்களுக்காக காப்பகம் அமைக்கிறதுக்கு DELHIல ஆல்ரெடி ஒரு இடம்லாம் பார்த்து வச்சிருந்தோம். ஆனா வந்து விலங்குகள் உரிமை ஆய்வாளர்கள் வந்து அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு வந்து தடை வாங்கிட்டாங்க. அதனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னதுக்கு நீதிபதிகள் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அப்ப அந்த தெருநாய்கள்னால போன உயிருக்கு யார் பொறுப்பு? அந்த உயிரை இப்ப திருப்பி கொண்டு வர முடியுமா அவங்களால? எல்லா உயிருமே வந்து உயிர் தான். இதுக்கப்புறம் வந்து தெருநாய்கள்னால எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது. எவ்வளவு குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பெரியவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு நடவடிக்கையை நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்றத நீதிபதிகள் வந்து சொல்லியிருந்தாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேனகா காந்தி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, டெல்லியில இருக்க லட்சக்கணக்கான தெருநாய்களை நீங்க காப்பகத்துல அடைக்கணும் அப்படின்னா அந்த காப்பகத்தை அமைக்கிறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி வந்து தேவைப்படும். அதுகளுக்கு வாரத்துக்கு வந்து நீங்க சாப்பாடு போடுறதுக்கே ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் செலவாகும். இதெல்லாம் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணுவீங்க, எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க, இதெல்லாம் சாத்தியம் தானா அப்படின்னு கேட்டு இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லி, இப்ப நாய்களை வந்து துரத்துறீங்க அப்படின்னா அடுத்து குரங்குகள் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து இந்த ஒரு கேஸ் மேல சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் தரப்புல இருந்து நிறைய தலைவர்களுமே வந்து இந்த தீர்ப்புக்கு வந்து விமர்சனம் முன் வச்சிருந்தாங்க. அப்ப இது என்னதான் பண்றது, தெருநாய்கள்னால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது, தெருநாய்களுக்குமே இப்ப வந்து நீதி வேணும் அப்படின்னா இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, இந்தியா முழுக்க நிறைய ஸ்டேட்ஸ்ல வந்து இந்த தெருநாய்களுக்குனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கம்மி பண்றதுக்கு நிறைய மெஷர்ஸை வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா மும்பையில வந்து பாத்தீங்கன்னா அந்த தெருநாய்களுக்கு கருத்தடை பண்றது, தடுப்பூசி போடுறது, இன்னொரு பக்கம் கொல்கத்தால தெருநாய்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு கூட சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அதாவது இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல மீந்து போன சாப்பாட்டை வந்து தெருநாய்களுக்கு தான் போடுவோம். அதுங்களை வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல வேணா நம்ம சாப்பாடு போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் தெருநாய்களுக்கு நீங்க வந்து சாப்பாடு போடணும் அப்படின்னா காலையில ஏழு மணிக்கு முன்னாடி, மாலை வந்து ஈவினிங் ஏழு மணிக்கு அப்புறம் தான் நீங்க தெருநாய்களுக்கு சாப்பாடு வைக்க முடியும். இதுவே எல்லா இடங்கள்லையும்லாம் நீங்க தெருநாய்க்கு சாப்பாடு வச்சிட முடியாது. அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த ஒரு ஜோன்ல மட்டும்தான் நீங்க தெருநாய்களுக்கு சாப்பாடு வைக்க முடியும். அந்த தெருநாய்களுக்கு வந்து கருத்தடை பண்றது, தடுப்பூசி போடுறது அப்படின்னு நிறைய ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எல்லாம் வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஸோ அங்க வந்து இந்த மாதிரி தெருநாய்கள்னால நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. இதுல இன்னும் மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, தெருநாய் கடியில வந்து முதல் இடத்துல இருக்கிறது நம்ம இந்தியாவில நம்ம தமிழ்நாடு தான். ஏன்னா இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம நிறைய நியூஸ் பார்த்திருப்போம். தெருநாய்கள்னால பாதிக்கப்படக்கூடியவங்களோட வீடியோவை பார்த்தாலே வந்து ரொம்பவே பயங்கரமா இருக்கு. ஐயோ நம்ம தெருநாயை பார்த்தாலே பயந்து ஓடுற அளவுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் நடக்குது. பட் ஸ்டில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தடுக்கணும் அப்படின்னா அந்த தெருநாய்களுக்கு வந்து ஓவராலா கவர்மெண்ட் சைட்ல இருந்தே தடுப்பூசி போடுறதா இருக்கட்டும், கருத்தடை பண்றதா இருக்கட்டும், அதுங்களுக்காக ப்ராப்பரா வந்து சில மெஷர்ஸ் எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி வெறிநாய் கடிகள்ல இருந்து நம்ம மக்களை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு கவர்மெண்ட் தான் இதுக்கு முழுமையான ஒரு நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கையாவுமே இருக்கு. இதுக்கப்புறம் தெருநாய் கடினால இந்த ரேபிஸ்னாலையும் எந்த ஒரு குழந்தையோ பெரியவங்க எந்த உயிருமே போகக்கூடாது. இன்னொரு பக்கம் தெருநாய்களும் வந்து பாதுகாப்பா இருக்கணும். அதுவும் நம்மள மாதிரி வந்து ஒரு ஜீவன் தான் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்றது பல பேரோட கருத்தா இருக்கு. இதுல டாக் லவர்ஸ்னு சொல்லக்கூடிய சில பேர்னால இந்த மாதிரி தெருநாய்களை வந்து பாதுகாக்க முடியாது, அதுங்களை காப்பகத்துல தான் அடைக்கணும், தெருநாயினால போன உயிர் இப்ப திரும்ப வருமா அப்படின்னு வந்து கேட்கக்கூடிய சில விலங்குகள் உரிமை ஆய்வாளர்களுமே இருக்கிறாங்க. ஸோ ஓவராலா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் எதிர்ப்பும் ஒரு பக்கம் ஆதரவும் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க இந்த மாதிரி தெருநாய்களை வந்து கருத்தடை பண்றது, தடுப்பூசி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல தெருநாய்களை காப்பகத்துல தான் அடைக்கணும், அப்பதான் இந்த ஒரு விஷயத்துக்கு நிரந்தர தீர்வு இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.